சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
மாணவர்களின் தனித்திறமைகளை மேம்படுத்த S N S institutions.
Kanchipuram Pachaiyappa Silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
குவைத்திலேயே வந்து இந்தியர்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய தீ விபத்து. இந்த மங்காஃப்ங்கிற பகுதி வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா அது கூடுதலாக இந்தியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. ஐம்பத்தி மூணு பேர் இறந்திருக்கிறதா தகவல் சொல்றாங்க, இப்ப உள்ள தற்போதுள்ள தகவல் வரைக்கும். கேர்லெஸ்னஸ் இல்ல அஜாக்கிரதை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். காலையில வந்து நாலு டு நாலரை அந்த நேரத்துல சமைக்க துவங்கும் போது ஏற்பட்ட தீ விபத்தா, இல்ல அங்க கீழே வந்து காலி சிலிண்டர்கள் வச்சிருந்திருக்கிறாங்க, இதுல இருந்து கசிஞ்சு எதுவும் ஏற்பட்ட தீ விபத்தா அப்படிங்கிறது சரியானதா இன்னும் முழுமையாக அறிவிக்கல. ஆனா இதுதான் காரணமாக இருக்கும். எப்படியாச்சும் உயிர் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜன்னல்களை திறந்து கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி விழுந்து காயப்பட்டவர்கள் வந்து அதிகமான பேர். எரிஞ்சிட்டா முகம் தெரியாம அடையாளம் தெரியாம ஊருக்கு நம்மளை அனுப்ப மாட்டாங்க, ஏதோ முகம் அடையாளம் தெரிஞ்சாச்சும் நம்ம பாடி ஊருக்கு போயிரும் அப்படிங்கிற எண்ணத்துல குதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. தந்தை எப்ப வருவார், அப்பா எப்ப வருவாருங்கிற ஏக்கத்தோடு அந்த பிள்ளைகள்ட்ட வீடியோ கால் பேசிட்டு உறங்கியிருப்பாங்க. அப்ப விடிஞ்சும் போது இல்ல அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்திற்குரிய விஷயமா தான் எல்லாருமே பாக்குறோம். பில்டிங்க்கு பின்னாடி பில்டிங்ல இருக்கிறாங்க. நான் உடனே காலையில நான் செய்தி தெரிஞ்சோடனே அவருக்கு அடிச்சப்ப அவரே ரெண்டு தடவை போன் எடுக்கலன்னோடனே எனக்கே பயமாயிருச்சு. அந்த அளவிற்கு எல்லாருடைய பதஷ்டங்கள் நேற்று இருந்துச்சு. அங்க பக்கத்துல இருந்தவங்க காப்பாத்துவதற்கான முயற்சியில பின்புறம் அதுக்கு பின்னாடிலாம் வந்து மேல இருந்து கேபிள் ஒயரை கூட புடிச்சுக்கிட்டு தொங்கி அவங்க எல்லாம் வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு காப்பாற்றக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இறங்கி பல பேரை காப்பாத்தி இருக்கிறாங்க.
சார், இப்போ குவைத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த தீ விபத்து சம்பந்தமாக பல்வேறு தகவல்கள் வெளிவந்த வண்ணமாக இருக்குது, கேள்விப்படுறோம். ரொம்ப மனசுக்கு சங்கடமாகவும் இருக்குது, வருத்தமாகவும் இருக்குது. என்ன நடக்குது குவைத்தில்?
அதாவது குவைத்திலேயே வந்து இந்தியர்கள் மத்தியில இது ஒரு மிகப்பெரிய தீ விபத்து. இது மாதிரி ஒரு சம்பவம் இதுக்கு முன்னாடி நடந்ததா யாரும் தெரியல அப்படின்னு சொல்லி பல ஆண்டு காலமா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. ஆஹ் அதாவது இதோட உண்மை நிலவரம் எப்படிங்கிறது இன்னும் அதிகாரப்பூர்வமாக இந்த அரசனுடைய கண்ட்ரோல் இது முழு கட்டுப்பாடுல இருக்கு, அவங்க தான் அது வெளியிடணும். ஆனா நமக்கு தெரிந்த வரையும் அந்த மங்காஃப்ங்கிற பகுதி வந்து எப்பயுமே பாத்தீங்கன்னா அது கூடுதலாக இந்தியர்கள் வசிக்கக்கூடிய பகுதி. ஆஹ் அந்த அந்த பில்டிங் வந்து ஒரு முழு கம்பெனி நிறுவனம், அந்த என்பிடிசிங்கிற ஒரு நிறுவனத்தினுடைய அந்த பில்டிங்ல இருந்தவங்க கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேரு அந்த பில்டிங்ல அங்க பணிபுரியறவங்க இருந்தாங்க. ஆஹ் அதுல வந்து இப்ப இறந்தவர்கள்னு பார்த்தா ஐம்பத்தி மூணு பேரு இறந்திருக்கிறதா தகவல் சொல்றாங்க. இப்போ உள்ள தற்போதுள்ள தகவல் வரைக்கும்.
இப்போ அது எந்த மாதிரியான ஒரு சூழல்ல இருக்கக்கூடிய கட்டிடமா இருக்கு? இப்போ அந்த பகுதியில் அதிகமாக இந்தியர்கள், குறிப்பா தமிழர்கள்லாம் வாழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அந்த இடத்துல இருக்காங்க?
அந்த இடம் அந்த பகுதி முழுமைக்குமே வந்து அது இந்த நாட்டவர்களுக்கான பகுதி இல்லை. இங்க பணிபுரியறவங்க தங்கி இருக்கக்கூடிய பகுதி தான் அந்த பகுதி. அங்க அதிகமா கேரளா குடும்பங்கள், தமிழர்கள் குடும்பங்கள், இது மாதிரி இந்தியர்களுடைய குடும்பங்கள், இது மாதிரி தனி நிறுவனத்தினுடைய கேம்புகள் வசிக்கக்கூடிய பகுதி தான் இது. விடியற் காலையில வந்து நாலு டு நாலரை அந்த நேரத்துல காலையில அவங்க பணிக்கு போகும்போது ஏதோ சமைக்க துவங்கும் போது ஏற்பட்ட தீ விபத்தா, இல்ல அங்க கீழே வந்து அந்த காலி சிலிண்டர்கள் வச்சிருந்திருக்கிறாங்க, அதனுடைய இதுல இருந்து கசிஞ்சு எதுவும் ஏற்பட்ட தீ விபத்தா அப்படிங்கிறது சரியானதா இன்னும் முழுமையாக அறிவிக்கல. ஆனா இதுதான் காரணமாக இருக்கும் அப்படின்னு இப்போதைக்கு யூகிச்சு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஏற்பட்ட தீ விபத்துல உடனடியா விடியற் காலை என்பதனால அந்த அஞ்சாவது மாடி ஆறாவது மாடியில உள்ளவங்க எல்லாம் நல்ல தூக்கத்துல இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அதுக்கு முழுசா தெரியல. இந்த முதல் மாடி இரண்டாவது மாடியில உள்ளவங்க எல்லாம் முடிந்த அளவு தப்பிச்சு வெளியில வந்துட்டாங்க. மேல இருந்தவங்க தான் அதிகமாக அந்த புகையினுடைய அஹ் மூச்சு திணறல்ல திணறல்ல பாதிக்கப்பட்டவங்க அதிகம். இதை தாண்டி எப்படியாச்சும் உயிர் தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு ஜன்னல்களை திறந்து கீழே விழுந்துருவோம் அப்படின்னு சொல்லி விழுந்து காயப்பட்டவர்கள் வந்து அதிகமான பேர். அதுல ஒருத்தர் கூட ரொம்ப உருக்கமா சொன்னாரு, எரிஞ்சிட்டா முகம் தெரியாம அடையாளம் தெரியாம ஊருக்கு நம்மளை அனுப்ப மாட்டாங்க, கீழே உளுந்து கை கால் உடைஞ்சி மண்டை அடிபட்டு ஏதோ முகம் அடையாளம் தெரிஞ்சாச்சும் நம்ம பாடி ஊருக்கு போயிரும் அப்படிங்கிற எண்ணத்துல குதிச்சிருக்கிறாங்க அப்படின்னு அந்த பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப உருக்கமா பக்கத்துல உள்ளவங்க சொன்னாங்க நேற்று நம்ம தெரிஞ்ச தகவல் வரைக்கும். ஆஹ் இப்ப உள்ள தகவல் படி இது முழுக்க முழுக்க அரசினுடைய முழு கட்டுப்பாட்டுல அந்த வீதியை முழு கட்டுப்பாட்டுல அவங்க எடுத்துட்டாங்க. அந்த இடத்தை பொறுத்தளவுல பாதிக்கப்பட்டவங்கள ஒரு மருத்துவமனைன்னு இல்லாம கிட்டத்தட்ட ஐந்து மருத்துவமனைகள்ல பிரிச்சு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அந்தந்த மருத்துவமனைகளுக்கான வசதிக்கு ஏற்றமாறு இங்க. ஆனா இங்க எல்லா மருத்துவமனையுமே முழு வசதிகளுடன் இருக்கு. முழுமையான வந்து உடனடியாக அரசாங்கம் முழுமையான ட்ரீட்மெண்ட் அவங்களுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்குங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா இன்னும் ஐசியூல கவலைக்கிடமான நிலையில இன்னும் பத்து பேருக்கு மேல இருக்கிறாங்க. இது எப்படியும் அறுபதை தாண்டும் அப்படின்னு பரவலாக பேசப்படுது. இன்னும் இன்றைக்கு இன்று மாலைக்குள்ள வந்து முழு தகவலை இந்திய தூதரகத்தின் வாயிலாக இந்திய அரசாங்கத்துக்கு இந்த நாட்டினுடைய அரசு அறிவிக்க இருக்கிறதா வந்து அரபு செய்திகள்ல சொல்லப்படுது.
ரொம்ப கொடுமையா இருக்கு நீங்க சொல்றது கேட்கும் போதே. ஏன்னா முகமாவது அடையாளம் தெரியட்டும்னு மேல இருந்து குதிக்கிறாங்க அப்படிங்கன்னா அந்த நிலைமை என்னன்றதை நம்மளால யூகிக்க முடியுது. அது எத்தனை மாடி குடியிருப்பது, அந்த கட்டடத்தை பத்தி சொல்லுங்களேன். உடனடியா ஒரு தீ விபத்துனா அங்க தப்பிக்கிறதுக்கான ஏற்பாடுகள் அப்படின்றதெல்லாம் எதுவும் இல்லையா? உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல சொல்லுங்க.
இல்ல, குவைத்தை பொறுத்த அளவுல எல்லா கட்டடத்திலையுமே வந்து லிஃப்ட்டும் இருக்கும், மாடிப்படியும் இருக்கும். இது என்ன அப்படின்னா, இதுல தவற விட்டது அவங்க என்னன்னா, அவங்க விடியற் காலைங்கிற நேரம் தான். அந்த நேரம் அவங்களுடைய தூக்கம். அவங்க வேலைக்கு போயிட்டு வந்து, பணிக்கு போயிட்டு வந்து தூங்குறவங்க தானே. அந்த நேரத்துல, அந்த பதஷ்டத்துல மக்களுக்கு என்ன செய்யறது அப்படிங்கிறதான் ஒண்ணும் தெரியல. ரெண்டாவது, விடியற் காலையில தீ அதிகமாகி புகை மூட்டங்கள் அதிகமானதுனால அவங்களுக்கு வேற வழிகள் தெரியல. அப்படி கட்டடத்தினுடைய பாதுகாப்பு அப்படின்லாம் சொல்ல முடியாது. இங்க எல்லா கட்டடங்களும் ஒரு எல்லா கட்டடத்திலுமே லிஃப்ட், மாடிப்படி எல்லாமே ரெண்டுமே வச்சிருப்பாங்க. முடிந்த அளவு சேஃப்டியோட தான் அரசாங்கம் பாதுகாத்துக்குது. இது நம்மளுடைய ஒரு சிலர்னுடைய ஆஹ் கேர்லெஸ்னஸ் இல்ல அஜாக்கிரதை அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஆஹ் அது இதுல அதிகம் பாதிக்கப்பட்ட அதான் சொல்றேன்ல, மொத்தம் அது ஆறு மாடி கட்டடம், அஞ்சாவது மாடி அதிக ஆறாவது மாடியில உள்ளவங்க தான் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ஒரு கோரிக்கையை வச்சிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய கட்டமைப்புகளை எல்லாம் வந்து கொஞ்சம் சரி பண்ணணும், சீர்படுத்தணும், அதுக்கு இன்னும் கூடுதல் கவனம் வந்து அந்த நாட்டு அரசாங்கம் கொடுக்கணும்னு சொல்றாங்க. அப்போ இந்த தீ விபத்து ஏற்பட்ட பகுதி அப்படின்றது ரொம்ப நெருக்கமான கட்டிடங்களை எல்லாம் கொண்ட அமைப்பு கொண்டதா?
இங்க கட்டடங்கள் எல்லாமே வந்து பக்கத்து பக்கத்து கட்டடம் தான். நம்ம நீங்க அப்படி பாத்தீங்கன்னா இங்க ஒரு கட்டடத்துல இருந்து இன்னொரு கட்டடத்துக்கு தீ பரவல. ஆஹ் அந்த ஒரு கட்டடத்திலே தான் தீ எரிஞ்சது. பக்கத்து பக்கத்து கட்டடங்கள் இருந்தாலும் அதுக்கான பரவுற பரவலாம் இல்லை. வேற கட்டடங்களுக்கு இப்ப ஒவ்வொரு இடமா மாறுனுச்சு, அந்த பகுதியே மாறுனுச்சு தீ அப்படின்லாம் இல்லை. பாதிக்கப்பட்டது அந்த ஒரே கட்டடம் தான். ஆஹ் அரசு வலியுறுத்திருக்கு, அதற்கான நடவடிக்கை குவைத் அரசாங்கம் எடுக்கும். அவங்க எப்பயுமே அது முழு எச்சரிக்கையோட தான் இருப்பாங்க. அதான் இதுதான் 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 முதல் முறை, இதுதான் முதல் முறை. ஆஹ் எல்லா கட்டடத்திலையுமே குவைத்தினுடைய விதிமுறைகள் படிதான் இருக்கு. ரெண்டாவது, எல்லா கட்டடத்துக்குமே அந்த செக்யூரிட்டி, ஆர்எஸ் எல்லாத்துக்குமே நிறுவனர் எல்லாருமே இருப்பாங்க.
இப்போ இந்த தீ விபத்து ஒட்டி தம் இந்திய அரசும் சரி, அதாவது இதுக்கு வந்து மத்திய அரசு வந்து நிவாரண உதவி அப்படின்றத அறிவிச்சிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. நிறைய பேர் தங்களுடைய வருத்தங்களை எல்லாம் தெரியப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ இதுல வந்து குறிப்பா நூறு நூற்றுக்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுல ஐம்பதற்கும் மேற்பட்டோர் வந்து காயமடைஞ்சிருக்காங்க. ஐம்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படின்னுலாம் சொல்லப்படுது. தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களும் கேரளாவை சேர்ந்தவங்களும் கூட உயிரிழந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இரண்டு அப்படின்றது இப்போ அதிகமாக இருக்கு அப்படின்ற செய்திகள்லாம் குவைத்திலிருந்து வந்த வண்ணமா இருக்கு.
தற்போதைய தகவல் படி தமிழ்நாட்டில் இறந்தவர்களுடைய உயிரிழப்பு ஐந்தாக மாறிடுச்சு. ஆஹ் ஆஹ் திண்டிவனத்தை சேர்ந்த ஷரீஃபு, தஞ்சாவூரை சேர்ந்தவர், ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் ரிச்சர்டு, சின்னதுரை, கருப்பன், ஆஹ் மாரி மா- மாரியப்பன் அப்படிங்கிற ஒரு ஐ ஐந்து பேர் இதுவரை உயிரிழப்பு. தமிழர்கள் ஐந்து பேருங்கிறது அதிகமாயிருச்சு.
அந்த செய்தி இப்போ இங்கேயும் சொன்ன மாதிரி அந்த செய்தி இப்போ இங்கேயும் வந்துருச்சு. அந்த செய்தி தான் இப்போ வரைக்கும் கிடைக்கப்பட்டிருக்குன்னு பார்க்குறோம். இப்போ நீங்கள் தங்கியிருக்கிற பகுதியிலிருந்து அந்த பாதிப்புக்கு உள்ளான பகுதி அப்படின்றது எவ்வளவு தொலைவாக இருக்கும்?
இல்லை, இங்க எல்லாமே எல்லாமே அருகில் உள்ள பகுதிகள் தான். நாங்க பக்கத்துல தான் இருக்கிறோம். பக்கத்து பகுதி தான் எங்களுடைய பகுதி. என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் அந்த நிறுவனத்துல கூட இருக்கிறாங்க. பின்னாடி அந்த அந்த வீதிக்கு பின்னாடி வீதியில கூட நண்பர்கள் இருக்கிறாங்க. இது என்ன யாருமே நம்ம போய் இப்ப இங்க நிறைய அமைப்புகள் இருக்கு. இங்க அயலக தமிழர்கள் அமைப்போட சேர்ந்து இங்க நிறைய கிட்டத்தட்ட நூறு தமிழ் அமைப்புகள் இருக்கு குவைத்துல. அது வேற எந்த நாட்டுல இல்லாத அளவுக்கு இங்க இருக்கு. எல்லாருமே போய் பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலும், ஆனா அது இப்போதைக்கு இது மிகப்பெரிய இஷ்யூ ஆனதுனால அரசாங்கத்தினுடைய கட்டமைப்பும் இந்திய தூதரக கட்டமைப்பு மட்டும் வச்சு அதை முழுக்க முழுக்க அதை வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. இப்போதைக்கு யாருக்கும் அனுமதி இல்லை. பாதிக்கப்பட்டவர்களை போய் சந்திக்கிறதுக்கு கூட இப்போதைக்கு அவங்க அனுமதி இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிற அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தமிழக அரசு அஹ் இதற்கான இழப்பீடு அவசியம் வழங்கணும், ஒன்றிய அரசும் இதற்கான இழப்பீடு அவசியம் வழங்கணும், இதனுடைய அந்த நிறுவனமும் இதற்கான இழப்பீடை அவசியம் வழங்கணும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு. நேற்று முதல்ல இணையதளங்கள்ல பார்க்கப்படுது. ஒரு அமைப்பின் சார்பாக ஒரு கோடி ரூபாய் நஷ்டஈடு அமைப்பு கேட்டு இது மாதிரி ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க சொல்லி கூட சொல்லியிருந்தாங்க. ஏன்னா இது வந்து கிட்டத்தட்ட தன்னுடைய பொருளாதாரத்தை ஈர்த்த மனைவி மக்களை காப்பாற்றுவதற்காக இவங்கெல்லாம் இங்க வந்து நம்ம எல்லாருமே நாங்க எல்லாரும் இங்க வந்து கஷ்டப்படுறதுதான். இப்போ குழந்தைகளினுடைய எதிர்காலம் பாதிப்புக்கு உள்ளாகுது. அந்த குழந்தைகளினுடைய எதிர்காலத்திற்கு தமிழக அரசாகட்டும், ஒன்றிய அரசாகட்டும், கேரளா அரசாகட்டும் அதற்கான ஒரு இழப்பீடை வழங்க வேண்டுங்கிறது எல்லாருடைய கோரிக்கையா இருக்கு.
சொன்ன மாதிரி நிஜமாவே எங்களுக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது கேட்கறதுக்கு. ஏன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய, கேரளாவில் இருக்கக்கூடிய குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கட்டும்னு நீங்கள் அங்கே போய் கஷ்டப்படுறீங்க. அந்த சமயத்தில் இப்படியான ஒரு விபத்து அப்படின்றது உண்மையாகவே அது எந்த அளவுக்கு எப்படி அது ஏற்புடையதாக இருக்குது அப்படின்றது புரிஞ்சுக்க முடியல. இப்போ நீங்களோ இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களோ அந்த பகுதிக்கு உடனடியாக போய் பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சதா? அங்கிரு நீங்கள் பார்த்த காட்சிகள் இல்லைன்னா உங்களுடைய நண்பர்கள் பார்த்த காட்சிகள் அப்படின்றது எப்படி இருந்தது?
நேற்று நேற்று அதான் நேற்று அந்த வீதியவே வந்து முழுக்க முழுக்க காவல்துறையினுடைய கட்டுப்பாடும் அரசு கட்டுப்பாடுக்கு எடுத்துட்டாங்க. ஆனா நேர்ல அந்த பக்கத்துல இருந்த பில்டிங்ல உள்ளவங்க காலையில பார்க்கும்போது அவங்களே ரொம்ப தாமதமாக அலறல் சத்தம் கேட்டுதான் நாங்க கீழே வந்து பார்க்கும்போது இந்த அளவிற்கான ஒரு தீ பற்றி இருந்தது. உடனடியாக காவல்துறை, தீயணைப்பு துறையினர்கள் வந்து அஹ் தயார் பண்ணி கொண்டு இருந்தாங்க. பக்கத்துல இருந்தவங்க காப்பாற்றுவதற்கான முயற்சியில பின்புறம் அதுக்கு பின்னாடிலாம் வந்து மேல இருந்து கிட்டத்தட்ட அந்த கேபிள் ஒயரை கூட புடிச்சுக்கிட்டு தொங்கி அவங்க எல்லாம் வந்து இறங்கக்கூடிய அளவுக்கு காப்பாற்றக்கூடிய முயற்சிகள் எல்லாம் இறங்கி பல பேரை காப்பாத்தி இருக்கிறாங்க. ஆஹ் குவைத் அரப் டைம்ஸ்ல உள்ளவங்க எல்லாம் கூட போயிட்டு இங்க உள்ள செய்தித்துறை செய்தி நண்பர்கள்லாம் போயிட்டு வந்து நிருபர்கள்லாம் போயிட்டு கூட காப்பாற்றுவதற்கான முயற்சியில இறங்கி நிறைய பேரை காப்பாத்திருக்காங்க. காயப்பட்டவர்கள் அனுமதிக்கப்பட்டிருந்தவங்கல பாதி பேர் இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. இன்னைக்கு டிஸ்சார்ஜுங்கிற தகவல் கூட சொல்லியிருக்கிறாங்க. பாதி பேர் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. ரொம்ப அதிக பாதிக்கப்பட்டவர்கள் தான் உயிரிழப்புக்கு உள்ளாகி இருக்காங்க சார்.
பன்னிரெண்டாம் தேதி விடியற்காலை நான்கு முப்பது மணிக்கு இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருந்தது ஏற்பட்டது. அந்த சமயத்தில் வந்து அந்த மரண ஓலம் அப்படின்றது வந்து அது கேட்கவே முடியல அப்படின்ற செய்திகள்லாம் கேள்விப்படுறோம். உங்களுக்கு உடனடியாக இந்த தகவல் எப்படி தெரிய வந்தது? அப்போ இருந்த சூழல் எப்படி இருந்தது? அந்த மரண ஓலம் அப்படின்றது அந்த அளவுக்கு இருந்தது அப்படின்றது நாங்கள் கேள்விப்படுறோம்.
ஆமா, இது வந்து உண்மையிலே உடனடியாக தகவல் எல்லா சோசியல் மீடியாக்கள்லயும் இங்க குவைத்துல வந்து வந்துருச்சு. உடனடியா எல்லா பகுதிகளுக்கும் தகவல் வந்துருச்சு. ரெண்டாவது இது வந்து இங்க எல்லாருமே காலையில ஆறு மணி ஐந்து மணிக்கு வேலைக்கு செல்லக்கூடியவர்கள். அதனால அதிகமான அந்த நேரத்துல வந்து அங்கு கூட்டம் வரலங்கிறதான் சொல்ல முடியும். எல்லாருமே வேலைக்கு செல்லக்கூடிய நேரம் அது. உடனடியா தகவல் வந்த உடனே முடிந்த அளவு அமைப்பு சார்ந்தவர்கள், நண்பர்கள் எல்லாரும் அங்கு போயிட்டாங்க. ஆஹ் ஆனா இது அரசு முழுக்க முழுக்க வந்து வேலை செஞ்சாங்கிறது தான் உண்மை. ஏன்னா அது ரொம்ப ரொம்ப தீவிரமா அரசு, இந்த நாட்டினுடைய அமைச்சர்கள், மன்னர்கள், அந்த பகுதியினுடைய அமைச்சர்கள் உடனடியாக களத்துக்கு வந்து முதல் முறையா இது மாதிரி களத்துக்கு வந்து ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சதை இந்தியர்கள் பார்த்திருக்கிறாங்க. ஆஹ் அதே மாதிரி தூதரகத்தை சார்ந்தவர்களும் உடனடியாக களத்துக்கு வந்து வேலையை செஞ்சாங்கிறதான். அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. இது மிகப்பெரிய ஒரு கருப்பு நாள் இந்தியர்களுக்கு. ஏன்னா இங்க ஒவ்வொரு நாள் ராத்திரியும் உறங்கும் போது குடும்பத்தோடு பேசிட்டு அஹ் பிள்ளைகளோட தந்தை எப்ப வருவார், அப்பா எப்ப வருவாருங்கிற ஏக்கத்தோடு அந்த பிள்ளைகள்ட்ட வீடியோ கால் பேசிட்டு உறங்கியிருப்பாங்க. அப்ப விடிஞ்சும் போது இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு துயரத்திற்குரிய விஷயமா தான் எல்லாருமே பாக்குறோம். இது எல்லாருடைய வெளிநாட்டுல வாழக்கூடிய எல்லாருக்கும் இது ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஊர்ல உள்ளவங்க எல்லாம் உடனடியாக போன் போட்டு, இது எந்த பகுதின்னு தெரியாது ஊர்ல உள்ளவங்களுக்கு தான், அப்ப போன் போட்டு குவைத்துல வாழக்கூடிய அத்தனை பேருக்கும் போன் போட்டு நீ நல்லா இருக்கிறியாப்பா, நீ நல்லா இருக்கிறியாப்பா அப்படின்னு ஒவ்வொருத்தருடைய ஏக்கமும் வந்து நேற்று முழுமைக்கும் பார்க்கப்பட்டுச்சு. எல்லாருமே போன் போட்டு குவைத்துல இருக்கக்கூடியவங்கள்ட்ட நீங்க நலமா இருக்கிறீங்களா, உங்க பகுதியா, யாரு அப்படிங்கிறதுல தமிழர்கள் எப்போதும் அந்த ஒரு இரக்கம் குணம் உள்ள கொண்டவர்கள் என்பதை நேற்று முழுமைக்கும் பார்க்க முடிஞ்சிச்சு. அது மிகப்பெரிய ஒரு வேதனைக்குரிய விஷயம். இது ஒரு மிகப்பெரிய துயரமான ஒரு கருப்பு நாள் அப்படின்னு கூட சொல்லலாம்.
உண்மையாகவே நீங்கள் சொன்ன மாதிரி அது எல்லாருக்குமே கருப்பு தினம்தான். இங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கும் சரி. நீங்கள் சொன்ன மாதிரி வீட்டை பிரிஞ்சு அவ்வளோ தொலைவில் இருந்து பண்ணும்போது இப்போ உங்கள் வீட்டில இருந்தும் கால் வந்திருக்கும் நிச்சயமாக. எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு பதட்டத்தை இது ஏற்படுத்தி இருக்குன்னு பார்க்குறீங்க?
இல்ல கூ- கூடுதலா நான் என் வீட்டுல இருந்தோ என்னுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருமே அழைச்சாங்க. அழைச்ச உடனே படபடப்பா செய்திகளை பார்த்தவுடன் ரொம்ப படபடப்பா நெஞ்சே படபடப்பா வந்துருச்சுப்பா, அஹ் நலமா இருக்கிறீங்களா? நானே வந்து நான் தான் உங்கள்கிட்ட சொல்ல, என்னுடைய உறவினர் அந்த நண்பர் அந்த பில்டிங்க்கு பின்னாடி பில்டிங்ல இருக்கிறாங்க. நான் உடனே காலையில நான் செய்தி தெரிஞ்ச உடனே அவருக்கு அடிச்சப்ப அவரே ரெண்டு தடவை போன் எடுக்கலன்னொன்னே எனக்கே பயமாயிருச்சு. அந்த அளவிற்கு எல்லாருடைய பதஷ்டங்கள் நேற்று இருந்துச்சு. எல்லாரும் எல்லா தாய்மார்களுடைய பதஷ்டங்கள் நேற்று மு- மு- முழுமைக்கா இருந்துச்சு. இதை எல்லாத்தையும் தாண்டி இப்ப இறந்தவர்களுடைய குடும்பத்துக்கு எப்படி ஆறுதல் சொல்வது அப்படிங்கிறது தான் வந்து தெரியல. நீ தினந்தோறும் வந்து வெளிநாட்டுல இரு- வெளிநாட்டுல வா வெளிநாட்டுல ரொம்ப சிரமப்பட்டு வாழ்ந்தாலும் தினந்தோறும் அது ஒரு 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 பயம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும்.
ரொம்ப நன்றி. ஏன்னா உங்களுடைய தகவல்களுக்கு அங்கே என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்றத மக்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. அதே சமயத்தில் அந்த நாட்டு அரசாங்கம் சரி, இந்திய நாட்டு அரசாங்கம், தமிழ்நாடினுடைய அரசும் சரி, எல்லாருமே அந்த உதவி எண்களை அறிவிச்சு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் நிவாரணத் தொகை அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் செய்யறதுக்கு எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு இருக்காங்க. எல்லாம் கரம் கோர்த்து இதில் வந்து செயல்படுறாங்க அப்படின்றது பார்க்க முடியுது. உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வருத்தத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த நிகழ்வுனாலும் கூட இதுக்கப்புறம் இது நடக்காது அப்படின்றத நம்புவோம். அதை எல்லாருமே சேர்ந்து உறுதிப்படுத்துவாங்கன்றதையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த நேர்காணலில் பங்கெடுத்துக்கிட்டு நிறைய தகவல்களை கொடுத்ததுக்கு எங்களுடைய நன்றிகளை தெரியப்படுத்துகிறோம். நன்றி.
ரொம்ப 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 நன்றி அண்ணா. இது ஆமா, இனிமேல் இது நடக்காத அளவுக்கு இறைவனை பிரார்த்திப்போம். இதற்கு முழுமையாக செயல்பாடு எடுத்த தமிழக அரசுக்கும் மத்திய அரசிற்கும் அனைவருக்கும் உங்களை போன்ற செய்தித்துறைகளுக்கும் Galattaவுக்கும் எங்களுடைய நன்றி. ரொம்ப நன்றி.
நன்றி.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
மாணவர்களின் சிந்தனைகளை வடிவமைக்க S N S institutions.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.